விநாயகம் இந்த பூமியை தாங்கி கொண்டிருக்கிற சக்தி. நம்ம உடம்புல எப்படி இருக்கு விநாயகம்? அந்த கணபதி அல்லது விநாயகம் காலெலும்பும் கதிரெலும்பும் கூடுகின்ற இடத்தில், காலெலும்பும் கதிரெலும்பும் கூடுகின்ற வினாத்தண்டு, அந்த வினாத்தண்டு அந்த காலெலும்பும் கதிரெலும்பும் கூடுகின்ற இடத்தில் சுக்கிலம் உற்பத்தி ஆகும் அல்லது சூரணித்தம் உற்பத்தி ஆகும். அந்த இடத்துக்கு காற்று போகாது. அதுதான் குண்டலி சக்தி என்பது. அந்த இடத்துக்கு காற்று போனால் அந்த இடத்துக்கு காற்று போகின்ற பாதை இந்த சுவாசத்தோடு போக முடியாது. இந்த சுவாச மூச்சு காற்று வந்து போகும். இது கீழ்ப்பகுதி மூலாதாரத்துக்கு போகவே போகாது. சுவாதிஷ்டானம் வரம் தான் போகும். மூலாதாரத்துக்கு அந்த காற்று செல்ல முடியாது. அது பின்புறமாக செல்ல வேண்டும். அந்த கீழ்ப்பகுதி இருட்டாக இருக்கும். அங்கே வெளிச்சத்துக்கு இடமில்லை. இருட்டாக ஒரு இருட்டு, அங்கே காற்று போக முடியாத ஒரு இருட்டறை அங்கே. அதுதான் குண்டல் சக்தி. அதை எப்படி எழுப்புகிறான் ஞானி அப்படிங்கும்போது இவன் என்ன செய்யறான்? மூச்சு காற்றை ஸ்தம்பிச்சு நிறுத்தி புருமத்தை செலுத்துகிறான். கண்டஸ்தானத்தை காற்றை நிறுத்தி புருமத்தை செலுத்துவான். இந்த காற்று இந்த அந்த பக்கம் அந்த பக்கம் போக முடியாமல் படிற வழியாக சென்று குண்டலில் தங்கிவிடும். அந்த சக்தி தான் விநாயகம் என்று பொருள். இது எல்லாரும் எல்லா ஞானிகளுக்கும் தெரியும். பெட்டியில் அடைத்து வைத்த பாம்பு தண்டை, பெட்டினா உடம்பு, அடைத்து வைத்த பாம்பு என்பது எடைகளையும் பின்களையும். வலது பக்கம் வருகின்ற காற்று, இடது பக்கம் வருகின்ற காற்று, இது வெண்சாரை, இது கருஞ்சாரைன்னு சொல்லுவான். இந்த பாம்பு பிடித்து வைத்துன்னு அர்த்தம். பெட்டியில் அடைத்து வைத்த பாம்பு தண்டை பிடித்தாட்ட தெரியாமல் புலம்புவார்கள். அது எப்படி இயக்கணும், எப்படி நிறுத்தணும், எப்படி அந்த காற்றை மறுபடியும் ரேசிக்கணும், ரேசித்து அந்த காற்றை எப்படி கும்பிக்கணும், கும்பித்து எப்படி புருமத்தை செலுத்தணும் என்று தெரியாது. பெட்டியிலே அடைத்து வைத்த பாம்பு தன்னை பிடித்தாட்ட தெரியாமல் புலம்புவார்கள். எட்டிலே இரண்டு வந்து ஆட்டினாக்கால், எட்டிலே இரண்டு வைத்து ஆட்டினாக்கால் இருபுறம் ஆடி வர எதிரே ஏறும்னா. கண்டசாந்திற்கு காற்றையும் மூச்சை நல்லா கட்டிக்குவான். கண்டசாந்த காற்று நிப்பாட்டுவான். இது கண்டசாந்திற்கு காற்றுக்கு உகாரம்னு பேர். அதுக்கு ரெண்டு புருமத்தை ஒடுங்கின்ற காற்றுக்கு அகாரம் என்று பொருள். எட்டிலே இரண்டு வைத்து ஆட்டினாக்கால் இருபுறம் ஆடி வர எதிரே ஏறும். கட்டி நுட்கு நில்லாது சிரசில் ஏறும். கடைவாயும் சுழிமுனியில் கட்டும் வாசி. சுட்டியின் கீழ் திருவாரூர் பார்க்கில் சூரியனும் சந்திரனும் தோற்றமாமன். அந்த அந்த அது போன்ற இடத்துல ஒரு வாய்ப்பு, அந்த மூச்சு காற்று ஒடுங்கினால் தோற்றமாகும். அந்த காற்று ஒடுங்கினால் அது குண்டலிலே ஒடுங்கும் மூலாதாரம். அந்த ஒடுங்கினால் அந்த இடத்தில் என்ன ஏற்படும்? அந்த ஒடுங்கிய தேதியிலிருந்து உள்ளே ஒரு அசைவு தோன்றும், ஒரு இயக்கம். நிலைக்கு மூலத்தில் நிற்கின்ற வாசியை தலைக்குள்ளாக தமர்கொண்டு இருத்திடில் மலைக்கு மோசமா மனக்குரங்கையா.